பல்லாவரம் சந்தை சாலையில் பதினேழு வயது சிறுவன் ரீல்ஸ் எடுப்பதற்காக கே டி எம் பைக்கில் அதிவேகமாக சென்றபோது நேருக்கு நேர் பைக் மோதி விபத்தில் ஐந்து பேர் தூக்கி வீசப்பட்டதில் பள்ளி மாணவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளான். சென்னை பல்லாவரம் வாரசந்தை சாலையில் வெள்ளிக்கிழமை தவிர்த்து மற்ற நாட்களில் இருசக்கர வாகனம் மூலம் அதிவேகமாக வாகனத்தை ஓட்டி ரீல்ஸ் எடுப்பது மற்றும் பந்தயம் கட்டி ரேஸ் ஓட்டுவது என தொடர்ந்து சந்தை சாலையில் நடைபெற்று வருவதாக போக்குவரத்து போலீசார் மற்றும் பல்லாவரம் சட்ட ஒழுங்கு போலீசாரிடம் சந்தை சாலையை பயன்படுத்தும் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் தொடர்ந்து தெரிவித்து வந்தனர். ஆனால் போலீசாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்து வந்தனர். இந்த நிலையில் ஜமீன் பல்லாவரம் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதான அப்துல் அகமது ஏசி மெக்கானிக்கான இவர் இவரது அண்ணனுடைய இருசக்கர வாகனமான கே டி எம் பைக்கை எடுத்துக்கொண்டு இவரது நண்பரான பதினோராவது படிக்கும் பதினைந்து வயதுடைய சுகேல் அகமது என்பவரை இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்தவாறு பல்லாவரம் சந்தை சாலையில் மின்னல் வேகத்தில் சென்றனர். அப்போது எதிர் திசையில் ஹோண்டா ஆக்டிவா பைக்கில் மூன்று பேர் வந்துள்ளனர். அப்போது இரண்டு இருசக்கர வாகனமும் நேருக்கு நேர் மோதி பெரும் விபத்து ஏற்பட்டது. இதில் ஐந்து பேரும் தூக்கி வீசப்பட்டனர். கே டி எம் பைக்கில் பின்னால் அமர்ந்திருந்த சுகேல் அகமது என்பவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்தனர். இதை பார்த்த பொதுமக்கள் உடனே பல்லாவரம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அடிப்படையில் சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்த போலீசார் இறந்தவரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் காயமடைந்த நான்கு பேரை தாம்பரம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு முதல் சிகிச்சை அளிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து சிட்லப்பாக்கம் போக்குவரத்து புலனாய்வுத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் ஹோண்டா ஆக்டிவா பைக்கில் வந்த மூன்று பேரும் வெஸ்ட் பெங்கால் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான முகர்ஜி, இருபத்தி மூன்று வயதான அங்கித் ராஜன் மற்றும் டெல்லியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான சர்மா என்பதும், இவர்கள் விமான நிலையம் அருகே உள்ள ஹோட்டலில் செஃப்பாக பணிபுரிந்து வருவதும், பணி முடித்துவிட்டு ஜமீன் பல்லாவரத்தில் தங்கியுள்ள அறைக்கு செல்வதற்கு வரும்போது இந்த விபத்து ஏற்பட்டது தெரியவந்தது. ரீல்ஸ் எடுப்பதற்காக இருசக்கர வாகனத்தை அதிவேகமாக சிறுவன் ஓட்டி பைக் நேருக்கு நேர் மோதி விபத்தில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பல்லாவரம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனியாவது சந்தை சாலையில் ரீல்ஸ் எடுப்பதற்கும் பந்தயம் கட்டி இருசக்கர வாகனம் ரேஸ் ஓட்டும் நபர்கள் மீது போக்குவரத்து மற்றும் பல்லாவரம் சட்ட ஒழுங்கு போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இதுபோன்ற விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படாமல் தவிர்க்க முடியும் என கூறியுள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.